மேல உப்பரணி மஞ்சுவிளை அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. அதனைத் தொடர்ந்து பானான்குளம் நாங்குநேரி.
ஹலோ, ரைட்டு தான். கபடி விளையாட்டுல முடிச்சேன். முடியல, முடியல. வாங்க.
காலிறுதி ஆட்டத்தின் முதல் ஆட்டம் மேல உப்பரணி மஞ்சுவிளை, அதனைத் தொடர்ந்து பானான்குளம் நாங்குநேரி.
மேட்டு போடறதுக்கு தான் மழை
ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது.
ஹலோ, என்னன்னு சொல்லுங்க. ஆமா, அங்கதான் நிக்கேன். எப்படிண்ணே?
Time out. Third raid for Pulavanpatti.
சரி, சரி.
Pulavanpatti third raid.
அது 5ஆம் தேதி வரல வாக்குல இருக்கும். எல்லாம் முடிஞ்சிட்டு. அவங்க மகன் வெளிநாட்டுல லீவு கிடைக்கும். 4ஆம் தேதி வரான்.
அருமையான ரைடு புலவன்பட்டி அணி. Third raid. Third raid for Mela Sadaiyamankulam.
அருமையான tackle. Bonus point for Mela Sadaiyamankulam. அருமையான
தெரியல, இங்கே தான், இங்கே தான். சரி, சரி. ஆ, சரி. ஆ, சரி.
இல்லை, ஒரு சைடே ஃபுல்லாக அடிச்சிடலாம்.
இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளிகள், 4-4. அடுத்த ஆட்டமாக JMT Manjuvilai.
அடுத்த ரவுண்டு அவங்க தான்.
Third raid. Third raid. ஒரு வெற்றி புள்ளி புலவன்பட்டி.
மெயினாக கூலிங் பண்ணி விளையாடுறி.
ஏங்க சிவந்தி புரத்தில்
முடிஞ்சல இன்டர்வல் முடிஞ்சு
அடிபட்டு.
இவனே ஜெயிச்சிருவான்.
ஊர்ல எனக்கு உரி போட்டாங்க.
ஆமாம், இவனுக்கு இந்த விளையாட்டு தேவை. அந்த பேர் சூப்பராக.
இதுவரை நடந்த போட்டியில் மேல சடையமான்குளம் 7 வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடுகின்ற புலவன்பட்டி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஒரு வெற்றி புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம்.
இதில் ரெண்டு கொடுத்தாம்ல,
இந்த முதல் பாதியில் மேல சடையமான்குளம் 7 வெற்றி புள்ளிகளும் புலவன்பட்டி அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
இன்னும் ரெண்டு டப்பு கொடுத்தா நீ
புலவன்பட்டி அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் 14.
இங்க இருக்காது.
அருமையான ரைடு. ஒரு வெற்றி புள்ளி புலவன்பட்டி அணியினருக்கு. புலவன்பட்டி அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் மேல சடையமான்குளம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். 2 வெற்றி புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். ஒரு வெற்றி புள்ளி ஃபார் புலவன்பட்டி, 7 வெற்றி புள்ளிகள். அருமையான 4 வெற்றி புள்ளிகள் புலவன்பட்டி அணியினருக்கு. Time out for Pulavanpatti. மேல சடையமான்குளம் அணியினர் 7 வெற்றி புள்ளிகள், 7 வெற்றி புள்ளிகள் வித்தியாசங்கள். 7 வெற்றி புள்ளிகள் பின்னணியில் மேல சடையமான்குளம் அணியினர். அருமையான டேக்கிள், ஒரு வெற்றி புள்ளி.
அழுதே வேண்டாம்.
திரும்ப பரவண்டி வந்து நேக்கா தட்டிட்டு வருவாங்களா? அவன் நின்று 50 ஆச்சிட்டு வரோம். ஆமாம், அவ்வளோதானே.
ஆமாம், 8 பாயிண்ட் இருக்கு என்ன?
புலவர் புள்ளிகள் மேல சடையமான்குளம் 7 வெற்றி புள்ளிகள். மைதானத்திற்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் நிறைவாகும் தருணத்தில் மேல சடையமான்குளத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் பாயிண்ட் எடுப்பாரா? மேல உப்பூரணி மஞ்சோலை அணியினர் தயவு செய்து ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பானாங்குளம் 7 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளனர். 5 நிமிடம். புள்ளி எடுப்பாரா?
வாசாட்டி நைஸாக
புலவன்பட்டிக்கு இது டூ ஆர் டை.
தேடுற அழுத்தி அவனுக்கு.
அருமையான டேக்கல், ஒரு வெற்றி புள்ளி மேல சடையமான்குளம் வித்தியாசம். கடைசி 4 நிமிடம், 8 வெற்றி புள்ளிகள். 8 வெற்றி புள்ளிகள் வித்தியாசம். மேல உப்பூரணி மஞ்சோலை தயவுசெய்து மைதானத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Bonus point மேல சடையமான்குளம். மேல சடையமான்குளம் 9, புலவன்பட்டி 16. 7 வெற்றி புள்ளிகள் வித்தியாசம். 7 வெற்றி புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். மேல சடையமான்குளத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் 8, 7 புள்ளிகள் எடுப்பாரா? 7 புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். கடைசி 3 நிமிடங்கள். அருமையான டேக்கிள், அருமையான புள்ளிகள் முன்னிலையில் உள்ளனர். உப்பூரணி, மேல உப்பூரணி அழைப்பு.
கபடி விளையாட்டில் கொடுக்காத பணம் விளையாட்டு போட்டியிற்கு வாக்குறுதி கொடுத்து பணம் கொடுக்காத உள்ளூர் மக்கள் அனைவரும் தயவு செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜான் அண்ணாச்சி கொடுக்க வேண்டிய 2000 ரூபாய் தயவு செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Do or die. Third raid Pulavanpatti.
Melappoorani Manjolai உடனடியாக ஆடுகளம் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான டேக்கிள், ஒரு வெற்றி புள்ளி மேல சடையமான்குளம். 12-17, 5 வெற்றி புள்ளிகள் வித்தியாசம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். 13 வெற்றி புள்ளிகள், 13-17, 4 புள்ளிகள் முன்னிலையில் புலவன்பட்டி அணியினர் உள்ளனர். மேலப்பூரணி மஞ்சளை தயவு செய்து வந்துருங்க, மேட்ச் முடிய போது.
ஒரே நிமிஷம், இவனுக்கு ஒரு ஆட்டம். அவன் ஒருத்தனை கொண்டு வரணும்.
4 வெற்றி புள்ளிகள் வித்தியாசம். கடைசி இறுதி நொடிகள். அருமையான டேக்கல். தயவு செய்து வீரர்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். அம்பையரின் தீர்ப்பே இறுதியான உறுதியான. 4 வெற்றி புள்ளிகள் மேல சடையமான்குளம். அருமையான ரைட். ஒரு வெற்றி புள்ளி மேல சடையமான்குளம்.
இந்த 6ஆம் நம்பர் அசால்ட்டா விளையாண்டது எப்படி பாயிண்ட் அதுல இருந்தே பாயிண்ட் போக ஆரம்பிச்சு.
ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் மேல சடையமான்குளம் அணியினர். ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக. தயவு செய்து வீரர்கள் எந்த ஒரு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். 2 மேட்ச்.
இவனே தான் லைன்ல விழுந்தான். அவன் தொடல. இவன் போய் ஓடி போனாலும் லைன்லேயே விழுந்தான்.
ஆள் சூப்பர் ரைடு
தன்னாலே போனஸ் பாயிண்ட்.
ஏன் போயிட்டானே?
அவனை நிப்பாட்டணும்ல டக்குன்னு. படுத்தா அவன் உப்புல படுத்துருவான். கொடுத்தா காலை பிடிச்சான். லைனு கட்டி போட்டிருக்கா. அதனால ஒரு
உப்பரணி உப்பரணி மைதானத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பொறுமையா இருமா, டிஃபென்ஸே தேவையில்ல, பொறுமையா இரு. நீ சும்மா இருமா, நான் பாத்துக்கிறேன். ரெடி மக்கா, பொறுமையா. ஏய், சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இரு. அவர் சேட்டு, பொறுமையா இரு, பொறுமையா இரு. அடுத்த ரெடி யாரு? ரெடி. ஆ ரைட், ஒண்ணு. ஏய் நொக்கா கட்டிடாத. ஆ ரைட். ஜாடா ஜாடா. ஏய் இருடா இருடா, லாபி ஆட்டும் லாபி ஆட்டும். பேசாத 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 பேசாத.
பட்டி 5, மேல சடையமான்குளம் 4. கடைசி ரைட். அருமையான இரண்டு டை ஆகிவிட்டது. உப்புரணி தயவு செய்து மைதானத்துக்கு அருகே வாங்க. கோல்டன் ரைட். டாஸில் எந்த அணியினர் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு ரைடு வழங்கப்படும். கோல்டன் ரைட் இரண்டு. நடுவரின் தீர்ப்பே உறுதியானது, இறுதியானது. மேலஉப்பூரணி தயவுசெய்து மைதானத்திற்கு அருகே வாங்க. மஞ்சோலை அணியினர் வந்துவிட்டனர். நேரம் காணாதால் தயவு செய்து மைதானத்திற்கு அருகே வாங்க. மஞ்சோலை அணியினர் வந்துவிட்டனர். விளையாடி கொண்டு வருகின்றனர்.
ஆளுக்கு ஒவ்வொரு ரைடா?
ஒரே ரைடு.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. அருமையான போட்டியில்.